அன்புள்ள சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி குல்லிஹிம் அஜ்மஈன், அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால தொழுகையுடைய சட்டத்திட்டங்களை நாம் ஆரம்பம் செய்து இதுவரை பதினெட்டு வீடியோக்களை நாம் முடித்து விட்டோம். இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் பத்தொன்பதாவது காணொலியில் அந்த வீடியோவில் இன்றைக்கு நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடைசியா நாம போட்ட வீடியோ பெண்களுடைய தொழுகை முறை என்ன, நமக்கும் பெண்களுக்கும் உள்ள தொழுகையில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள், முறைகள், விஷயங்கள் அது என்ன என்ன என்பதை கடைசியா நாம போட்ட வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் இருக்கிறது. அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இன்றைக்கு எதை பற்றி நாம் பார்க்க போகிறோம் என்று சொன்னால், அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முடிந்த அளவுக்கு தொழுகையுடைய சட்டங்களை நாம் முடித்துவிட்டு அல்லாஹ்வுடைய கிருபையால எல்லா விதமான முக்கியமான அந்த அடிப்படையாக இருக்கக்கூடிய காயிதாக்களை, சட்டங்களை நாம் முடித்துவிட்டு இப்போ பொதுவான ஒரு சட்டங்களுக்குள் இன்ஷா அல்லாஹ் நாம் வரலாம். பாருங்க, ஆரம்பமாக கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ ஜமாத்தாக நாம தொழுவது சரிங்களா, தனித்து தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவது, அதே ஜமாத்தாக தொழக்கூடிய அந்த விஷயத்தில் அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு நன்மைகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஜமாத்தாக தொழுவும் பொழுது அதனுடைய முறைகள் என்ன என்பதை இந்த காணொலியின் மூலமாக நம்ம சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இப்போ பாருங்க, முதலாவதாக ஜமாத்தாக தொழுவது என்றாலே முதலாவதாக சில நபர்கள் சேர்ந்து அதில் ஒருவரை இமாமாக ஏற்படுத்தி என்ன செய்யறதுங்க, நம்ம ஜமாத்தாக ஆஹ் பின்னாடி முக்குத்ததிகள் அந்த இமாமை பின்தொடர்ந்து தொழுவதற்கு தான் என்ன செய்வோம், ஜமாத்துடைய தொழுகை என்பதாக நாம கூறுவோம். அப்போ அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன்னாடி நின்று தொழ வைப்பதற்கு இமாம் என்றும் பின்னாடி நின்று தொழுபவர்களுக்கு முக்குத்ததி என்றும் என்ன செய்வாங்க, நம்முடைய மார்க்கத்தில் ஷரீஅத்தில் அதற்கு ஒரு பெயரையும் இன்ஷா அல்லாஹ் சூட்டுவார்கள். அப்போ இதனுடைய சிறப்பு என்னன்னு சொன்னா, ஜமாத்தாக தொழுவது ஹதீஸ்களில் நாம் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஒரு நபர் தனித்து தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவது இருபத்தி ஏழு மடங்கு அதிகப்படியாக நன்மைகள் கிடைக்கும் என்பதாக நம்முடைய நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. அப்போ அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ இந்த ஜமாத்தாக தொழக்கூடிய அதனுடைய முறைகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். எல்லாமே நமக்கு தெரிந்த விஷயங்கள் தான், இருந்தாலும் நாம் கொஞ்சம் நினைவூட்டி அதை ஒரு நம்ம ரிவிஷன் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னா அது மிகவும் நமக்கு பிரயோஜனமாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும். இப்போ பாருங்க, முதலாவதாக யார் இமாமத் செய்யறது. இப்போ உதாரணமாக ஆஹ் ஒரு சபையில் நல்லங்க என்னங்க ஒரு பாலிகான பருவம் வயது அடைந்த ஒரு ஹாஃபிஸ் இருக்கிறார். அதற்கு பிறகே மற்ற அனைவர்களும் பொதுமக்களாக இருக்கிறார்கள் சொன்னா அப்ப அந்த ஹாஃபிஸ் தான் இப்ப இமாமத் செய்வதற்கு தகுதியானவர். இப்ப அந்த ஹாஃபிஸும் இருக்கிறார், ஆலிமும் இருக்கிறார்னு சொன்னா அந்த ஆலிமு இமாமத் செய்வதற்கு தகுதியானவர். இதே போல நாம கொஞ்சம் கூட்டிக்கிட்டே போகலாம். கல்வியுடைய விஷயத்திலேயும் பேணுதலுடைய விஷயத்திலேயும் யார் இருக்கிறார்களோ அவர்களை தேர்ந்தெடுத்து இமாமத் செய்ய வைப்பது, அவர் இமாமத்து செய்வது அது மிகவும் சிறப்பான, தகுதியான, மிகவும் மேன்மைக்குரிய கண்ணியமான ஒரு விஷயமாக இன்ஷா அல்லாஹ் ஷரீஅத்தில் பார்க்கப்படுகிறது. சரிங்களா? அப்போ என்ன செய்யணும், அவர்களை இமாமாக ஆக்கி மற்றவர்கள் அனைவர்களும் என்ன செய்யணுங்க, வலது பக்கம் இடது பக்கம் வரிசையாக நின்று கொள்ள வேண்டும். அப்போ அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ சஃப்புகளுடைய விஷயத்துல நாம வரலாம். இப்போ முதல்ல என்ன செய்யணுங்க, நம்முடைய முதல் சஃப்பை நாம பூர்த்தி செய்யணும். இன்னைக்கு நிறைய நபர்கள் முதல் சஃப்பை பூர்த்தி செய்யாமலே இரண்டாவது சஃப்புக்கு போயிடு போயிடுவாங்க. அதனால அப்படி செய்யாம முதல் சஃப்பு பூர்த்தியான பிறகு தான் நம்ம கடைசி இரண்டாவது சஃப்பு, அதற்கு பிறகு மூன்றாவது சஃப்பு, அப்ப அந்த நிலைமைக்கு தோதுவாக நம்ம என்ன செய்யறது, மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்போ சரிங்களா? ஏன்னு சொன்னா ஹதீஸ்களை நம்ம பார்க்கலாம், சஃப்புகள் அல்லாஹு தஆலா முதல் சஃப்புல என்ன செய்யறான், அவனுடைய ரஹ்மத்தை அல்லாஹ் டைரக்டாக அல்லாஹ் பொழிய வைக்கிறான். அதற்கு அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய சஃப்புகளுக்கு அடுத்தடுத்து உள்ள அந்தஸ்துகள், நன்மைகள். அப்ப முதல் சஃப்புக்கு அல்லாஹு தஆலா அவ்வளவு முக்கியமாக கண்ணியமாக அல்லாஹு தஆலா நன்மைகளை மிகவும் வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் இந்த முதல் சஃப்புடைய விஷயத்துல. அதே போல இந்த சஃப்புகளுக்கு மத்தியில் எந்த விதமான கேப்பும் இல்லாம முடிந்த அளவுக்கு நாம நெருக்கமாக என்ன செய்யணுங்க, நின்று கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தொழுகைக்கும் முன்னாடியும் நாம என்ன செய்யணும், அதை நாம கண்காணிக்க வேண்டும். ஏன்னு சொன்னா கொஞ்சம் இடம் கிடைச்சாலே யார் வந்துருவாங்க, ஷைத்தான். எப்படி நாம பூந்து கொள்வது, எப்படி நாம அதில் நுழைந்து கொள்வது என்பதை ஷைத்தான் தொழுகையில என்ன செய்யறான், கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான். அதனால சஃப்புகள் முடிந்த அளவுக்கு நெருக்கமாக நேராக நாம குதிங்காலை பார்த்து நாம சரி செய்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்ப அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்து பாருங்க, இப்போ பின்னால நிற்கக்கூடியவங்க என்ன செய்யணும், இகாமத்து சொல்ல வேண்டும். சரிங்களா? இகாமத்து சொல்லணும். அதற்கு பிறகு இமாம் என்ன செய்வாரு, நிய்யத்து செய்வார். அதாவது எப்படி நிய்யத் செய்வார், இப்போ உதாரணமா ஃபஜ்ருடைய தொழுகையா இருக்கு, ஆனா இந்த ஃபரதான இரண்டு ரக்காத் ஃபஜ்ருடைய தொழுகையை இமாமாக நின்று பின்னாடி என்ன மக்களை இமாமாக நின்று மக்களை பின்னோக்கிய வண்ணமாக, சரிங்களா, மக்களை பின்னோக்கிய வண்ணமாக இமாமாக நின்று நான் என்ன செய்யறேன், அல்லாஹ்விற்காக கிப்லாவை முன்னோக்கி நான் தொழ வைக்கின்றேன் என்பதாக நாம என்ன செய்யணும், இமாம் நியத் செய்யணும். அப்ப முக்குத்ததி அப்படியே அதே மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் மாற்றமாக நான் இந்த இமாமை பின்தொடர்ந்து என்ன செய்யறேன், இந்த இமாமை பின்தொடர்ந்து நான் தொழுகின்றேன் என்பதாக அவர் நியத்து செய்வார். சரிங்களா? இமாம் வந்து தொழ வைக்கிறேன், முக்குத்ததி வந்து என்ன செய்வாருங்க, இந்த இமாம் என்ற முக்குத்ததி இந்த பெயரை நாம எப்பவுமே மறக்கக்கூடாது. சரிங்க சரிங்களா? அப்ப நம்ம என்ன செய்யறதுங்க, பின்னாடி நிற்கக்கூடிய முக்குத்ததிகள் இந்த இமாமை பின்தொடர்ந்து நான் தொழுகின்றேன் என்பதாக அவர் நியத்து செய்து கொள்வார். இப்போ சரிங்களா? அடுத்து என்ன செய்யணும், தக்பீர் தஹரிமா சொல்லி இமாம் என்ன செய்வார், கைகளை கட்டிக்கொள்வார். முக்குத்ததிகளும் என்ன செய்வாங்க, இமாமை பின்தொடர்ந்து தக்பீரை கூறி என்ன செய்வாங்க, கைகளை கட்டிக்கொள்வார்கள். பிறகு இமாம் என்ன செய்வார், கிராத்தை ஓதுவார். அதற்கு பின் தொடர்பவர்கள் என்ன செய்யணும், அதாவது சனா சனாவை மட்டும் ஓதி, சரிங்களா, சனாவை மட்டும் ஓதி வேறு எதுவும் ஓதாமல் அமைதியாக இருந்துருவார். இமாம் மட்டும் என்ன செய்வாங்க, கிராத் ஓதுவாங்க. ஃபஜ்ருடைய தொழுகை, மக்ரிபுடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகையில கிராத் என்ன செய்வார், உரத்த குரலில் ஓதுவார். மற்ற அசரிலேயும் துஹரிலேயும் என்ன செய்வாங்க, மெதுவாக சப்தமின்றி அவர்கள் ஓதுவார்கள். அப்ப அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுல நாம கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இமாமோட சேர்ந்து முக்ததிகள் எதுவுமே ஓதக்கூடாது. சரிங்களா? அந்த தக்பீரு, அதே போல சனா, அதே போல இந்த ருக்குல நாம போகும் பொழுது தக்பீரு, ருக்குல அந்த சுபஹான ரப்பி அல் அதீம் குறைந்தபட்சம் மூன்று தடவை என்ன செய்யணும், ஓதணும். அதே போல சஜிதாவுல சுபஹான ரப்பி அல் ஆலா, அதே போல அத்தஹியாத்து, அதற்கு பிறகு தரூத ஷரீஃப், அதற்கு பிறகு துஆ மாசூரா, இது எல்லாமே முக்ததி ஓதணும். ஆனா சூரா ஃபாத்திஹா, அதே போல துணை சூரா, இது மட்டும் என்ன செய்யக்கூடாது, அந்த கிராத் வந்து ஓதக்கூடாது. அந்த கிராத் இன்றி மற்ற எல்லாமே அந்த தக்பீர் சொல்லணும். அதே போல ருக்குல அந்த தஸ்பீ, அதே போல சஜிதாவுல தஸ்பீ, அதே போல அத்தஹியாத்து, அதே போல தரூத ஷரீஃப், அதே போல அந்த துஆ, எதெல்லாம் நம்ம ஓதணுமோ அதெல்லாம் நம்ம ஓதினோங்க. மத்தபடி இமாம் ஓதும் பொழுது நம்ம என்ன செய்யணும், கவனமாக ஓர்மையோடு நம்ம கேட்கணுமே தவிர நாமளும் சேர்ந்து நம்முடைய ஹனஃபி மத்ஹபின் படி முக்ததிகள் பின்னாடி ஓதக்கூடாது. அப்ப இந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணுங்க, நினைவில் வைக்க வேண்டும்.
அதே போல இப்ப இமாம் வந்து ருக்குவிலிருந்து எழுந்திருக்கும் பொழுது சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்பதாக சொல்வார். இமாம் ரப்பனா லக்கல் ஹம்துன்னு சொல்லக்கூடாது, பின்னாடி முக்ததிகள் ரப்பனா வலக்கல் ஹம்து என்பதாக சொல்வார்கள். சரிங்களா? இப்ப இதே தனியாக ஒரு மனிதர் தொழுகிறாருன்னு சொன்னா அவர் இரண்டையுமே சொல்லணும். சமி அல்லாஹு லிமன் ஹமீதாவையும் சொல்லணும், ரப்பனா வலக்கல் ஹம்து, இந்த இரண்டையுமே இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணுங்க, அவர் சொல்ல வேண்டும். அப்ப அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் வந்து நம்ம தொழுகையில் கவனிக்க வேண்டிய, ஜமாத்தாக தொழுவும் பொழுதே கவனிக்க வேண்டிய சில முறையான விஷயங்கள். ஆக இந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம மறந்துவிடக் கூடாது. அப்ப அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி கேட்டீர்களோ அதே போல அனைவர்களுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், குடும்பங்கள், தாய்மார்கள் அனைவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் பரப்புங்க. உங்களின் மூலமாக அவர்களும் அமல் செய்யட்டும். அவர்களுடைய நன்மைகளை அல்லாஹ் உங்களுக்கும் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நல்ல எண்ணங்களை வைத்து அனைவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, பகிருங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இதே தொடராக, சரிங்களா, இதே தொடராக தொழுகையுடைய சட்டங்களில் அந்த ஜமாத்துடைய தொழுகையை விட்டால் என்ன தண்டனை, என்ன தீமை, அது எவ்வளவு பெரிய ஒரு பாவம், சரிங்களா? ஜமாத்துடைய தொழுகையை நாம வீட்டில் தொழுவலாமா? அதாவது ஜமாத்தாக தொழுவாம நம்ம வீட்டிலேயே நம்ம தனியா அந்த கடமையான தொழுகைகளை தொழுவலாமா? அதே போல ஜமாத்தான தொழுகையை வேண்டுமென்றே ஒரு மனிதர் விட்டார் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உள்ள வீடியோக்களை நாம் தொடராக கண்டினியூவாக இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் பொருந்திக் கொண்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.